நம்ம இப்போ எப்படி டீ போடுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக நல்ல டேஸ்டியான டீ எப்படி போடுறதுன்னா, பாலை ஊற்றிக்கோங்க. தேவையான அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. பால் வந்து ஒரு டம்ளர் இருந்துச்சுன்னா தண்ணி வந்து அரை டம்ளர் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும், திக்காகவும் இருக்கும். ஊற்றிட்டு டீ தூள் டேரெக்டாகவே போட்டுருங்க. கொதி வந்ததுக்கப்புறம்லாம் போடக்கூடாது, கொதிக்கிறதுக்கு முன்னாடி டீ தூளை போட்டுருங்க. போட்டுட்டு கொஞ்சம் இஞ்சி இருந்துச்சுன்னா அதையும் தட்டி போடுங்க. அடுத்தது ஏலக்காய் இருந்துச்சுன்னா அது ரெண்டு போடுங்க. போட்டிங்கன்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும், வாசனை கம கம கமன்னு அடிக்கும். அப்புறம் சர்க்கரை தேவையான அளவு போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. டீயை வடிகட்டிங்க. வடிகட்டிட்டு குடிக்கலாம் வாங்க. டீ டேஸ்ட்டாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.
பாய்.
லைக் பண்ண சொல்லுமா,
லைக் பண்ணுங்க, தெத்துக்காக.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.